ராஜ்யசபா சீட்டுக்காக காத்திருந்த அண்ணாமலை கிட்ட பாரதிய ஜனதாவினுடைய தேசிய தலைமை என்னென்ன காரணங்களை எல்லாம் சொல்லி சீட்டு கொடுக்கறத தட்டி கழிச்சாங்க. இப்ப இருக்கக்கூடிய தமிழக பாஜகவுல அண்ணாமலைய சுத்தி போட்டு சதிவலைகளை பின்னக்கூடிய முக்கிய அரசியல் தலைவரா இருக்கக்கூடியது யாரு? சுற்றி சுற்றி அண்ணாமலை கார்னர் செய்யப்படுவதன் பின்னணி என்ன? செந்தில் பாலாஜியோடைய வழக்கு இவ்வளவு கெடுபிடியா மாறுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியோ அமலாக்கத்துறையோ மட்டும் காரணம் கிடையாது. அதிமுகவுல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் போட்ட அந்த நாள்ல அந்த ட்வீட் தான் இப்ப செந்தில் பாலாஜியோடைய வழக்குக்கும் சரி, செந்தில் பாலாஜி தன்னுடைய பதவியை தானா முன்வந்து ராஜினாமா பண்ணி ஜாமீன் மட்டும் கிடைச்சா போதுங்க அப்படின்றதுக்கு காரணமாவும் அமைஞ்சிருக்கு. அந்த ட்வீட்ல சொல்லப்பட்டது என்ன? செந்தில் பாலாஜியோடைய அரசியல் அத்தியாயம் இனி தொடருமா இல்ல இதோட முடிஞ்சு போயிருமா அப்படின்ற கேள்விக்கு அமலாக்கத்துறை வட்டாரங்கள் சொல்லக்கூடிய தகவல் என்னவா இருக்கு? அதிமுக செந்தில் பாலாஜியினுடைய வழக்க இன்னும் உற்று நோக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSSக்கும் இருக்கக்கூடிய உறவு இப்ப எப்படி இருக்கு? நடுவுல இவங்களோட உறவுல விரிசல் ஏற்பட்டது இப்ப சரி செய்யப்பட்டதா? RSS தலைவர் மோகன் பகவத் மோடியோட வீட்டுக்கே போயிட்டு ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அவர் பேசினது என்ன? காஷ்மீர் பெஹல்காம் தாக்குதல் பத்தி அவர் சொன்ன விஷயங்கள் என்ன? இதை எப்படி கையாளணும், இனிமே நாங்க சொல்றதை நீங்க கேளுங்கன்னு மோடி கிட்ட மோகன் பகவத் சொல்றதுக்கு காரணம் என்ன? அடுத்து நடக்க போவது என்ன? நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திமுக அரசு பல்வேறு திட்டங்களையும் பல்வேறு அறிவிப்புகளையும் வெளியிட்டாங்க. அதுல முக்கியமான ஒண்ணுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன பதவிகள். இத மாற்றுத்திறனாளிகள்ல பல பேரு ரொம்பவே கொண்டாடிட்டு வந்தாலும் ஒரு சில தரப்பினர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு காரணம் என்ன? சமத்துவம் இந்த திட்டத்தின் மூல நிறைவேறுமா இல்ல சமத்துவம் பாதிக்கப்படுமா? டெல்லியில நடந்த ஒரு பல்கலைக்கழக தேர்தல்ல பாரதிய ஜனதாவினுடைய மாணவர் அணிக்கு இடதுசாரிகள் கடுமையா உழைச்சு வெற்றியை தேடி கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து இடதுசாரிகள் பாடத்தை கத்துக்கணும். இடதுசாரிகள் எதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு இடதுசாரிகளை எதிர்த்து பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல வந்த வண்ணம் இருக்கு. இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய கதை என்ன? இடதுசாரிகள் செய்த தவறு என்ன? இடதுசாரிகள் செய்ய போவது என்ன? இதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
பிஜேபியினுடைய முன்னாள் மாநில தலைவரா மாறிட்ட அண்ணாமலை ஒரு கனவுல இருந்திருக்காரு. தனக்கு ராஜ்யசபா சீட்டு செட் ஆகணும், தன்னை ஆந்திராவுல இருந்துதான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கனவு உலகத்துல மிதந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா இதுக்கு பாரதிய ஜனதாவினுடைய தேசிய தலைமை கொஞ்சம் கூட செவிசாய்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு அவங்க சில காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. இத பத்தி பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கிட்ட விசாரிச்சப்போ, தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் வரும், அப்ப அதிமுகவுல இருந்து முதலமைச்சராகவோ நம்மளோட பிஜேபியில இருந்து அண்ணாமலை தான் துணை முதலமைச்சராகவும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அண்ணாமலை கிட்டையுமே பாரதிய ஜனதா தலைமை பேசியிருக்கு. இதை கேட்டதுமே அண்ணாமலை ஷாக்ல சுக்குநூறு ஆயிட்டு இருக்காரு. ஏன்னா அண்ணாமலைக்கு இது சந்தோஷமான செய்தி கிடையவே கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னன்னா, அண்ணாமலை பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கடந்த சில மாதங்களாவே அண்ணாமலை அதிமுகவினரை லெப்ட் ரைட் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருந்திருக்காரு. தமிழ்நாட்டோடைய கள நிலவரம் என்ன அப்படின்றதும் அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியுமா. அது மட்டும் இல்லாம அதிமுக கூட வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல நம்ம கூட்டணி வச்சிருந்தாலும் மத்த சட்டமன்ற தொகுதிகளை எல்லாம் கூட விட்டுருவாங்க. ஆனா நாம நிக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில அதிமுகவினரை இறங்கி தன்னை தோக்கடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க அப்படின்னும் அண்ணாமலை நல்லாவே புரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு. அதனால இந்த துணை முதலமைச்சர் அப்படின்ற கனவுலாம் அண்ணாமலைக்கு கிடையவே கிடையாது. ராஜ்யசபா சீட்டை தான் அவர் ரொம்பவே நம்பியிருந்தாரு. அதனால இப்போ பயங்கரமா புலம்பிட்டு வராரு அப்படின்னு பாரதிய ஜனதா வட்டாரங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா தற்போதைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அண்ணாமலைக்கு வந்து ஒரு பெரிய சதி வேலையவே பின்னிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழக பாரதிய ஜனதா கட்சியில யார் யாரெல்லாம் அண்ணாமலைக்கு எதிரா இருக்காங்களோ அவங்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற பணியில நயினார் நாகேந்திரன் ரொம்பவே மறைமுகமா செயல்பட்டுட்டு வராரு அப்படின்னு சொல்லப்படுது. நயினார் நாகேந்திரனுக்கும் இந்த துணை முதலமைச்சர் பதவியில வந்து ஒரு பெரிய கண் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதிமுக பொதுச் செயலாளரா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்துல கூட்டணி ஆட்சியே இல்லைன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் எப்படி துணை முதலமைச்சர் பதவி எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலயுமே வந்து எழும். இத பத்தி நாங்களும் கேட்டதுக்கு பாரதிய ஜனதா வட்டாரங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆசை யாரதான் விட்டுது, அதுவும் பதவி ஆசை யாரதான் விட்டுது அப்படின்னு கண்ணை சிமிட்டிக்கிட்டே சொல்றாங்களாம். அதிமுக, அமமுக, திமுகன்னு ஒரு ரவுண்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியோட அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆகிடுச்சா அப்படின்னு திமுக வட்டாரங்கள் கிட்ட கேட்டப்ப, அவருடைய அரசியல் வாழ்க்கைலாம் அஸ்தமனம் ஆகல, அவருடைய வழக்கு சட்ட சிக்கல் நிறைஞ்சதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜியுடைய வழக்குக்கு தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே அவர் அமைச்சர் பதவியிலலாம் இருக்கக்கூடாதுன்னு அமலாக்கத்துறை உச்ச நீதிமன்றத்துல வாதிட்டது அநியாயத்தினுடைய உச்சகட்டம் அப்படின்னு திமுக வட்டாரங்கள் எல்லாம் சொல்றாங்க. இது தொடர்பா அமலாக்கத்துறை வட்டாரங்கள் கிட்ட விசாரிச்சப்போ செந்தில் பாலாஜி ஜாமீன் கேட்டு பல முறை நீதிமன்றங்கள்ல மனு தாக்கல் பண்ணாரு. அப்பெல்லாம் அவருக்கு ஜாமீன் வந்து கிடைக்கவே இல்லை. அப்புறம் 2 ஆப்ஷன் கொடுத்தாங்க, நீங்க அமைச்சர் பதவியில இருக்கீங்களா இல்ல உங்களுக்கு ஜாமீன் வேணுமா அப்படின்னு 2 ஆப்ஷன் கொடுக்கும் போது எனக்கு அமைச்சர் பதவி வேணாம், ஜாமீன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி சொன்னாரு. சோ நீங்க வந்து ஜாமீன் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டிசிஷன் எடுக்கிறீங்க, அதனால நீங்க வந்து சாட்சியங்கள் எல்லாம் கலைக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்னதுமே அதுக்கெல்லாம் சான்சஸ்லாம் இருக்காது, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சுட்டு உச்ச நீதிமன்றத்தை போய் நாடினாரு செந்தில் பாலாஜி. இதை ஏத்துக்கொண்ட உச்ச நீதிமன்றம் அமைச்சராக இல்லாததுனால உங்களுக்கு நாங்க ஜாமீன் வழங்குறோம் அப்படின்னு கூறிட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, சிறையை விட்டு வெளியே வந்த உடனேவே முதல் வேலையா அமைச்சரா பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த அதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை ஒரே ஒரு ட்விட்டு தான் போட்டாரு. அதுல ஜாமீன் உத்தரவாதத்தை செந்தில் பாலாஜி மீறுறாரே, இதெல்லாம் சட்ட சிக்கலை ஏற்படுத்தாதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்படி செந்தில் பாலாஜியினுடைய வழக்க அமலாக்கத்துறை மட்டுமே கூர்ந்து கவனிச்சு காய்களை நகர்த்தல, அதிமுகவுமே ரொம்ப சீரியஸாவே இந்த வழக்கை கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அமலாக்கத்துறை வட்டாரமே சொல்லுது. அமலாக்கத்துறை என்னவோ அதுக்கு கொடுத்த வேலையை தான் பாக்குது. ஆனா அதிமுக எதுக்கு செந்தில் பாலாஜி கேஸை இவ்வளவு கூர்மையா உற்று நோக்கிட்டு வராங்க அப்படின்னு எல்லார் மனசுலயும் ஒரு கேள்வி எழும். அதோட அதிமுகவுல இருந்துதானே செந்தில் பாலாஜி வந்திருக்காரு, எல்லாம் முன்னாள் சகாக்கள் தானே, அதனால ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்ற கேள்வியுமே கூடுதலா எழும். ஆனா அதெல்லாம் இப்ப கிடையவே கிடையாது. கடந்த சட்டமன்ற தேர்தல்ல கோவை மாவட்டத்துல ஒரு தொகுதியில கூட திமுக ஜெயிக்கவே கிடையாது. உடனே திமுக ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணாங்க. திமுக தலைமை ஆட்சிக்கு வந்த உடனேவே அன்றைய அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜிய கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக நியமிச்சாங்க. உடனே ரொம்பவே ஃபாஸ்டா களத்துல இறங்கின செந்தில் பாலாஜி அடுத்தடுத்து அதிரடி ஆக்ஷன்களா உள்ளே எடுத்தாரு. அதுலதான் உள்ளாட்சி தேர்தல்ல கோவை மாவட்டத்துல 100 வார்டுகள்ல 95 வார்டுகள்ல திமுகவை வெற்றி பெற வச்சாரு. கோயம்புத்தூர் அதிமுகவுடைய கோட்டை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா கோயம்புத்தூரை இப்ப திமுகவினுடைய கோட்டையா மாத்துனதுக்கு செந்தில் பாலாஜியினுடைய பங்கு அப்படின்றது ரொம்ப அளப்பரியது அப்படின்றது இப்ப எல்லார் மனசுலயுமே பதிஞ்சிருச்சு. அந்த கோவம் தான் இப்ப செந்தில் பாலாஜியோட வழக்க அதிமுக இவ்வளவு உற்று கூர்மையா நோக்கிட்டு வர்றது. இதுல இன்னொரு சைடு பார்த்தோம்னா எப்பவுமே கோவை மாவட்டத்தை அதிமுக தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு தான் பார்க்கும். சோ செந்தில் பாலாஜி களத்துல இருந்தா அதிமுக கோவை மாவட்டத்தை இழக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கும் அப்படின்றதுனாலயே செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்பணும் அப்படின்றதுல அதிமுக ரொம்பவே மும்முரமா முனைப்பு காட்டிட்டு வராங்க. அப்படின்னா செந்தில் பாலாஜி அரசியல் வாழ்க்கை இனி கேள்விக்குறிதானா அப்படின்னு கேட்டதுக்கு இனிமேதான் கேமே ஸ்டார்ட் அப்படின்னு சொல்றாங்க உடன்பிறப்புகள். உச்ச நீதிமன்றத்தோட கோடை விடுமுறை முடிஞ்சு அதுக்கப்புறம் வர்ற சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல இந்தியாவுல மொத்தமே 1 லட்சம் வழக்குகள் இருக்கு. இதுல சம்பந்தப்பட்ட எல்லாருமே இனி அரசோட பதவிக்கு வரக்கூடாதா, தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே தண்டனையா அப்படின்னு வரிசையா நீதிமன்ற வாசல்ல தட்ட தயாராகி இருக்கிறாராம் செந்தில் பாலாஜி. எது எப்படியோ இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் படுங்குஷியில இருந்துட்டு இருக்காராம். ஒரு சைடு பாரதிய ஜனதால தலைமை பொறுப்புல இருந்த அண்ணாமலை, இன்னொரு சைடு திமுக மேற்கு மண்டலத்துல வளர்ந்து வந்த செந்தில் பாலாஜின்னு ஒரே நேரத்துல ரெண்டு பெரிய தலைகள் அவுட் ஆனதுனால எடப்பாடி பழனிசாமி படுங்குஷியில துள்ளி குதிச்சிட்டு இருக்காராம். RSSக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் மனக்கசப்பு இருந்துட்டு வந்ததா கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். இப்ப அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மோடி மூணாவது முறையா பிரதமரா பதவியேற்ற பிறகு RSS அலுவலகத்துக்கு போகவே இல்லை. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறுச்சு. இதுக்கு நடுவுலதான் இப்ப நாக்பூர்ல இருக்கக்கூடிய RSS தலைமையகத்துல பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பிரதமர் மோடி அங்க போனாரு. இதன் மூலயமா RSS அமைப்புக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இருந்த மனக்கசப்பு அப்படின்றது குறைஞ்சிருச்சு அப்படின்னு RSS வட்டாரங்களும் சரி பாரதிய ஜனதா வட்டாரங்களும் சரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதனுடைய ஒரு தொடர்ச்சியா முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியதா இருக்கு. RSS தலைவர் மோகன் பகவத் டைரக்டா மோடியோட வீட்டுக்கே போயிருக்காரு. அங்க போயிட்டு ஒரு மணி நேரத்துக்கும் மேல பேசிட்டு இருந்திருக்காரு பல்வேறு விஷயங்கள் பத்தி. இதுல குறிப்பா பார்க்க போனா காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் பத்தி நிறைய பேசியிருக்காங்க. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் விவகாரம் அப்படின்னு பார்க்கும்போது மத்திய அரசு எந்தவித நடவடிக்கை எடுத்தாலும் RSS முழு மனதோட ஆதரிக்கும், கார்கில் போர் போல அப்படின்னு ஒரு நம்பிக்கை உத்தரவாதத்தை மோகன் பகவத் வந்து பிரதமர் மோடி கிட்ட சொல்லியிருக்காரு. சரி, அரசியல் நிலவரங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். திமுகவை பத்தியும் கொஞ்சம் அப்படியே பார்த்துருவோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன பதவிகள் வழங்கப்படும்னு தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அந்த மசோதாவையும் இந்த கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்றிருக்காங்க. இதை பற்றி மாற்றுத்திறனாளிகள் கிட்டேயே நம்ம விசாரிச்சோம். அதுக்கு மாற்றுத்திறனாளிகள்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாரார் இதை ரொம்ப வெகு விமர்சையா கொண்டாடிட்டு வராங்க. ஏன்னா 12,000 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகள்ல இடம்பெறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பினர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய உதவி தொகையை உயர்த்தி தரணும், அதுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா இந்த நியமன பதவிகள்ல ஆளுங்கட்சிக்கு வேண்டிய மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் பயனடைவாங்க, அதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு, இது எல்லாருக்கும் சரிசமமா வாய்ப்பு வழங்கப்படுறதெல்லாம் கிடையாது, இதை வந்து கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சொல்றாங்க. சோ இதை இப்ப இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணுமா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். தென்னிந்திய அரசியல் வட்டாரங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அப்படியே வட இந்திய அரசியல் பக்கம் போவோம். டெல்லி ஜவஹர்லால் பல்கலைக்கழக மாணவர் பேரவை தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாணவர் அமைப்பான ABVP வெற்றிக்கு இடதுசாரிகள்லாம் கடுமையா உழைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் உண்மையா? இதென்ன ஆச்சரியமா இருக்கே. பாசிச பாஜகவை வீழ்த்துவதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம்னு கூறிட்டு வரக்கூடிய இடதுசாரிகள் எப்படி இப்படி நடந்துக்குவாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் சமூக வலைதளங்கள்ல நெருப்பா கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா அது கிடையாது. JNU மாணவர் பேரவை தேர்தல்ல இடதுசாரி அமைப்புகள் எல்லாமே ஒரே அணியா தேர்தல் களத்துல நிப்பாங்க. ஆனா இந்த முறை CPI ML இயக்கத்தினர் நாங்க CPM கட்சியினர் மாணவர் அமைப்பான எஸ்எஃப்ஐயோட கைகோர்க்க மாட்டோம், அவங்க பாஜக எதிர்ப்புல சரிவர கவனம் செலுத்தல, பாஜக விவகாரத்துல கொஞ்சம் மென்மையான போக்கு தான் அவங்க அணுகுறாங்க, இதனால நாங்க வந்து தனித்தே களம் காண்போம் அப்படின்னு ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு சிபிஎம் கட்சியினுடைய தயவும் தேவையில்லை அப்படின்னு மாணவர் சங்க நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. இத சரி செய்ய சிபிஎம் எவ்வளவோ முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க இத காது கொடுத்து கூட கேட்கறதுக்கு தயாரா இல்லவே இல்லை. இந்த நிலையில தான் டெல்லி JNU பல்கலைக்கழக தேர்தல் முடிவு இப்ப வெளியாயிருக்கு. இதுல நிர்வாக பொறுப்புல பெரும்பான்மை பலத்தோட இடதுசாரிகள் வென்றிருந்தாலும் நிர்வாக குழுவுல அதிக அளவுல வலதுசாரி மாணவர் அமைப்பினர் தான் வின் பண்ணிருக்காங்க. வலதுசாரிகளுடைய இந்த வெற்றிக்கு காரணம் இடதுசாரிகள் இரு அணிகளா பிரிந்து நின்னதுதான் அப்படின்னு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இததான் இப்போ பிஜேபி மாணவர் அமைப்பினுடைய வெற்றிக்கு இடதுசாரிகள் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு ஒரு குரூப் கிண்டல் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த தேர்தல் கற்றுக் கொடுத்த பாடத்தை இடதுசாரிகள் கவனத்துல கொள்ளல அப்படின்னா எதிர்காலத்துல அவங்க காணாமையே போயிடுவாங்க அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கு அப்படின்னு இடதுசாரி நலம் விரும்பிகள் எல்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க.